ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சமீபத்தில் வந்து நாசர் மருத்துவமனை மேலே கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு சர்வதேசமே வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க, மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி வந்து நெத்தன்யாகு கூட வந்து ஒரு வீடியோலாம் விட்டுருந்தாரு. இந்த நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் ஒருவர் வந்து மன்னிப்பெல்லாம் கேட்க தேவையில்லை, இஸ்ரேல் ராணுவம் பண்ணது தப்பே கிடையாது, அந்த மருத்துவமனை மேலே எங்களுக்கு ஏற்கனவே சந்தேகம் இருக்கு, அங்கே வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து சொல்ற மாதிரி போராளிகள் ஒளிஞ்சிருந்தாங்க, அங்கே அவங்களுடைய பங்கர் இருந்துச்சு, அங்கதான் பிணை கைதிகளை வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு, எல்லாம் தெரிஞ்சுதான் நாங்கள் தாக்குதல் பண்றோம், இவங்க மருத்துவமனையில என்ன பண்றாங்கன்னா ஆஃபீஸாக பயன்படுத்திக்கிறாங்க, அதை தான் வந்து போட்டு என்ன பண்றாங்க மீட்டிங்லாம் போட்டு எங்களை தாக்குறாங்க, அவங்க தான் என்ன பண்றாங்கன்னு பார்த்தா அங்கே அதிகமாக ஆக்கிரமிச்சிருக்காங்களோ தவிர பொதுமக்கள் வந்து மருத்துவமனையில இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு அமைச்சர் வந்து பேசியிருக்காரு. அது இன்னும் வந்து பார்த்தா சர்வதேசத்தையே வந்து கோபத்துக்குள்ளாகி இருக்குன்னு சொல்லலாம். சர்வதேசமே ஒரு விஷயத்தை தப்புன்னு சொல்றாங்க, இஸ்ரேல் வந்து மன்னிப்பு கேட்கணும், இப்படியான காரியத்தை செய்வது நியாயமானது கிடையாதுன்னு சொன்னா உடனே அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் அதெல்லாம் நியாயம்தான், எல்லாம் கரெக்டு தான், யார் சொன்னாலும் கேட்காதீங்க அப்படின்னு வந்து சொல்றது அப்படிங்கிறது அவர்களுடைய பிடிவாதத்தன்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறதை வந்து காட்டியிருக்குது. இது மட்டும் இல்லை, அதுல இறந்தவங்க எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்காங்க, பொதுமக்கள் கிடையாது போராளிகள்னு சொல்லிட்டு ஏமாத்திருக்காங்க. ஆனா குழந்தைகள் தான் அங்க அதிகமானவங்க இறந்திருக்காங்க. இது இன்னைக்கு பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ரப்பிக்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த ஆர்த்தோடாக்ஸ் யூதர்கள், அந்த ஆர்த்தோடாக்ஸ் யூதர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய கவர்மெண்ட்டுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்போது இஸ்ரேல் தொடர்ச்சியாக போர் செய்யறது அப்படிங்கிறதே வந்து தங்களுடைய ஆட்சிக்காக தான் செஞ்சுட்டு இருக்காரு நெத்தன்யாகு. இஸ்ரேல்ல இப்போதைக்கு போர் அப்படிங்கிறது நிறுத்தப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கு. தொடர்ச்சியாக இவங்க போர் செய்யறேன்னு சொல்லிட்டு ஆள் பற்றாக்குறைன்னு சொல்லிட்டு எங்களையும் வேற எடுத்துட்டு இருக்காங்க. எங்களுக்கு இந்த போர்ல உடன்பாடே இல்லை, ஏற்கனவே நரகத்துடைய வாசல் திறக்கப்பட்டுருச்சு, பெரும் துன்பமான செய்தியில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், இன்னும் பெரிய பெரிய துன்பங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு, நிறைய பேரை வந்து இழக்க வேண்டியது இருக்கு, இது எல்லாத்துக்கு காரணம் இஸ்ரேலுடைய இந்த போர் தான். அதனால இஸ்ரேல் காசா மேல போர் செய்யறதை நிறுத்தியே ஆகணும். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நரகத்துடைய வாயிலுக்கே நம்ம வந்து உள்ளக்குள்ள கொண்டு போறதுக்கு சமமாக இருக்கு. அதனால நம்மளுடைய மக்களை நரகத்துக்கு கொண்டு போயிடாதீங்க, இதுக்கு மேல போரை தொடராதீங்க, எல்லாத்துக்கும் மேல எங்களை நீங்க போருக்கு வந்து இணைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆர்த்தடாக்ஸ் யூதர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆர்த்தடாக்ஸ் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மத ரீதியாக குருக்களாக இருப்பாங்க அந்த யூதர்களுக்கு. அதனால இவங்களுக்கு வந்து என்ன ரூல்ஸ்னா இவங்க வந்து போருக்கே வரமாட்டாங்க, மற்றவங்க எல்லாரும் போர் செஞ்சு சாவாங்களோ தவிர இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சும்மா வந்து மந்திரம் பிரார்த்தனைன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள ஏமாத்திட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களையும் நெத்தன்யாகு வந்து போருக்கு வரணும்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்ததுக்கு பிறகு உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்க வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, போரை நிறுத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க இந்த பக்கம் பத்தாவதுக்கு நாங்கள் போருக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க வந்து சட்டசபையில எல்லாம் குரல் எழுப்பி கொண்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏமன், ஏமனை வந்து கண்காணிக்கிறதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்பப்ப வந்து எம்கியூ நைன் ட்ரோனை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் வந்து அனுப்பி விடுவாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து மில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு வந்து செலவு செஞ்சுதான் வந்து அந்த மாதிரியான ட்ரோன்களை அனுப்பி கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு போற ஆரம்பிச்சு.
ஏமன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக செங்கடலை வந்து முற்றுகையிடுறாங்கன்னு நமக்கு தெரியும். அப்படி இருந்தும் கூட அவங்க எங்கே இருக்கிறாங்க, அவங்க எங்கிருந்து வந்து ஆயுதங்களை எடுத்துகிட்டு வராங்க, எங்கே அவங்களுடைய தலைவர்கள் இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் தெரியல. அமெரிக்காவும் வந்து ஒன்றரை வருஷமாக வந்து போராடி பார்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, சமாதானம்னு பேசிட்டு தப்பிச்சு போயிட்டாங்க, அவ்வளோதான், இனி எங்களால் முடியலன்னு சொல்லிட்டு ப்ராஸ்பர்ட்டி கார்டியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டீமே எல்லாமே தோற்று போச்சு. அந்த அளவுக்கு வந்து சுத்தமாக அமெரிக்காவால் சமாளிக்க முடியாமல் பின்வாங்கி போனாங்க. அதுக்கப்புறம் இப்போ வேற வழி இல்லை, இஸ்ரேலே தான் வந்து என்ன பண்ண வேண்டியதாக இருக்குது, ஏமனையும் கண்காணிக்க வேண்டியதாக இருக்குது, அடிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக ஏமன்லேருந்து தாக்குதல் வருதுங்கிறனால இஸ்ரேலும் அப்பப்போ வந்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க ஏமனில். அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்க அந்த மாதிரி சமயத்தில், அதனால என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உளவு தகவலை வந்து பெறுவதற்காக உளவு விமானத்தில் அனுப்பியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரானுக்குள்ள நிறைய ஸ்பை இருக்காங்க. ஆனால் ஏமனுக்குள்ளே இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. எந்த அளவுக்கு பண்ண முடியலன்னா இன்னைக்கு வரையும் அவங்களுக்கு ஒரு டீட்டெயிலுமே ஏமனை பற்றி தெரிய மாட்டேங்குது. அதனால தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உளவு விமானத்தை அப்பப்போ வந்து அனுப்பிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இங்கே காசால லெபனான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விமானத்தை சுட்டு வீழ்த்துறதுக்கான வான் தடுப்பு சாதனங்கள் இல்லை. சுட்டு வீழ்த்தணும்னா நேரடியாக வந்து என்ன பண்ணும், மனிதர்களே கீழே இருந்து ஏவுகணையை தாக்குதல் செய்து துல்லியமாக வந்து அடிக்க வேண்டியதாக வரும். அது வந்து எந்த அளவுக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. பறந்து வரக்கூடிய விமானத்தை யாரும் துல்லியமாக தாக்க முடியாது. ஆனால் வான் தடுப்பு சாதனங்கள் இருந்தால் அதுக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஏற்கனவே ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருப்பாங்க. அது என்ன பண்ணிடும், பறந்து வந்தாலும் சரி அதனுடைய டைரக்ஷன் அதனுடைய ஸ்பீடெல்லாம் வச்சு கரெக்டாக என்ன பண்ணிடும், தாக்கி துல்லியமாக அழிச்சிரும். அந்த மாதிரி அங்கே வந்து வான் தடுப்பு சாதனங்கள் இருக்குது. அந்த வான் தடுப்பு சாதனங்கள் மூலமாகவே உளவு விமானங்கள் தகர்க்கப்பட்டிருக்கு. சும்மா ஒரு சாதாரண ஏவுகணை வைத்து மில்லியன் கணக்காக செய்யப்பட்ட உளவு விமானத்தை இவங்க இழந்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவம். இது ஒன்றும் முதல் தடவைலாம் கிடையாது. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இருபது தடவைக்கு மேலே வந்து இவங்க அடிச்சிருக்காங்க. உலகத்திலேயே அதிகமாக வந்து இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ட்ரோன்களை வீழ்த்தினவங்க ஏமன் மட்டும்தான். சொல்ல போனால் ரஷ்யாலும் இதே ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுது. அங்கே கூட என்ன பண்ணலைன்னா இதுவரை மூணே மூணு ட்ரோன்கள் தான் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குது. இப்போ அதை விட அதிகமாக பத்து மடங்கா ஏமன்ல வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்குன்னா அவர்கள் எந்த அளவுக்கு வந்து ஆயுதத்துல வலிமையாக இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உலகத்துக்கு நிரூபிச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.